ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Adupangarai channel. நாம் கம்பு லட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். கம்பு வந்து நான் ஒரு டம்ளர் கழுவி க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு டம்ளர் கம்புக்கு ஒன்றரை டம்ளர் நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து கம்பி பதம் வரணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுத்து மறுபடியும் அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கலாம். கம்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வர மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்முலேயே வச்சு நம்ம வறுத்தோம்னா லேட்டானாலும் கருகாமல் நல்லா வரும். அதே மாதிரி நிலக்கடலை போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏலக்காய் நாலு அதையும் போட்டு நாம் மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கம்பு வந்து நம்ம ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து சூடாகிட்டு இருக்குது. கம்பு மாவு நம்ம ரெடி பண்ணியாச்சு. அதுலேயே நிலக்கடலை போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி ரெண்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பாகு பதம் வந்துச்சுன்னா போதும். ரொம்ப கம்பி பதம்லாம் தேவையில்லை. அப்படி நம்ம கம்பி பதம் பார்த்தோம்னா லட்டு வந்து ரொம்ப இறுகிரும், கடிக்க முடியாது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். நம்ம எடுத்து லைட்டாக கொஞ்சம் ஆற வச்சுட்டு மாவில் வந்து கை வச்சிடாதீங்க, சூடாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி கிளறி விடுங்க. ரொம்ப ஆற வச்சிடாதீங்க, க கெட்டியாயிரும். கை விடாமல் கொஞ்ச நேரம் கிளறிட்டு நம்ம கை சூடு லைட்டாக பொறுக்கிற அளவுக்கு வரும்போது ஒரு உருண்டையாக பிடிச்சி தனியாக வச்சிடலாம். அப்போ தான் வந்து கெட்டி உழுகாது. அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு ரொம்ப வந்து இதில் இரும்பு சத்து இருக்குது, நிறைய சத்து இருக்குதுங்க. சாப்பிட்றது டெய்லி வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு ஸ்நாக்ஸாக நம்ம இதை கொடுக்கும்போது அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பாக்கெட் ஐட்டம்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு டெய்லி கொடுக்கலாம். பாருங்கள், நான் ஏற்கனவே அந்த சூடு பொறுக்கிற அளவுக்கு உருண்டை வச்சுட்டேன். இப்போ நம்ம கெட்டியாக நம்ம அமுத்தி உருண்டை பிடிக்கும் போது உருண்டையும் உடையாமல் மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு சிம்பிளான வேலை தாங்க.
அழகாக இருக்கும்.
ஒரு அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். கம்பு வந்து வறுத்து நிலக்கடலையும் வறுத்துட்டு நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு கூட பாவு காய்ச்சி நம்ம செஞ்சிடலாம். ஈஸியாக சீக்கிரமாக ரெடி பண்ணுற ஒரு ஸ்நாக்ஸு. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
முந்திரி, நெய் இந்த மாதிரி கொஞ்சம் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் கூட அது வந்து இன்னும் நிலக்கடலை முந்திரிலாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.